சிற்ற்ற்ற்ற்ற்றம்பலம் அதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம் அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம் பொரு சாரும் அறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம் போதாந்த தெய்வம் உயரு நாதாந்த தெய்வம் இருட்பாடு நீக்கி ஒளி இந்த தெய்வம் எண்ணிய நான் எண்ணிய வார் என கருளும் தெய்வம் தெருட்பாடல் உவந்தனையும் சிவமாகும் தெய்வம் சிற்றபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம் எல்லாம் செய்வல்ல தெய்வம் எங்கும் நீரை தெய்வம் என்னுயிரில் கலந்தனக்கே இன்ப நல்கும் தெய்வம் நல்லார்க்கு நல்ல தெய்வம் நடுவான தெய்வம் நற்சபையில் ஆடுகின்ற தெய்வம் கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பருளும் தெய்வம் காரணமாம் தெய்வம் அருள் பூரண தெய்வம் செல்லாத நிலைகளெல்லாம் செல்லுகின்ற தெய்வம் சிற்றபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம் தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம் தன்னை நிகர் இல்லாத தனித்தலைமை தெய்வம் வாயார வாழ்த்துகின்றோர் மனத்தமர்ந்த தெய்வம் மலரடியென் சென்னிமீசை மீசை வைத்த பெரும் தெய்வம் காயாது கனியாகி கலந்து நீக்கும் தெய்வம் கருணை நீதி தெய்வம் முற்றும் காட்டுவிக்கும் தெய்வம் சேயாக எனை வளர்க்கும் தெய்வமாக தெய்வம் சிற்றபையில் ஆடுகின்ற தெய்வமதே தெய்வம் ய கமலத்தே இருந்த ருளும் தெய்வம் என்னிரண்டு கண்மணிக்குள் இலங்குகின்ற தெய்வம் பொன்னடி என் சென்னியிலே பொருந்த வைத்த தெய்வம் பொய்யாத தெய்வம் ஏட செய்யாத தெய்வம் அந்நியம் அல்லாத தெய்வம் அறிவான தெய்வம் அந்நியம் அல்லாத தெய்வம் அறிவான தெய்வம் அவ் அறிவு கறிவாம் என் அன்பான தெய்வம் சென்னிலையில் செம்பொருளாய் திகழ்கின்ற தெய்வம் சிற்றபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம் எண்ணிய வா அளித்த தெய்வம் எல்லாம் செய்வல்ல சித்தே எனக்கீந்த தெய்வம் நன்னிய பொன்னம்பலத்தே நடம் புரியும் தெய்வம் நானாகி தானாகி நண்ணுகின்ற தெய்வம் பண்ணிய என் பூசையிலே பலித்த பெரும் தெய்வம் பாடுகின்ற மறைமுடியில் ஆடுகின்ற தெய்வம் திண்ணியன் என்றனை உலகம் செப்ப வைத்த தெய்வம் சிற்றபையில் விளங்குகின்ற தெய்வமாதே தெய்வம் ாம் என கழித்தே என கலந்த தெய்வம் இறந்தவர்கள் அனைவரையும் எழுப்புகின்ற தெய்வம் எச்சமய தெய்வமும் தான் என நிறைந்த தெய்வம் எல்லாம் செய்வந்த தெய்வம் எனது குல தெய்வம் பிச்சகற்றும் பெரும் தெய்வம் சிவகாமியனும் ஓர் கொண்ட தெய்வம் எங்கும் கண் கண்ட தெய்வம் மலர் என விளங்கும் திருமேனி தெய்வம் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம் சாகாதவரம் எனக்கே தந்த தனி தெய்வம் சன்மார்க்க சபையில் என தனிக்க வைத்த தெய்வம் மாகாதலால் எனக்கு வாய்த்த ஒரு தெய்வம் மாதவராதியர் எல்லாம் வாழ்த்துகின்ற தெய்வம் ஏகாத நிலை அதன் மேல் எனையேற்றும் ஏற்றும் தெய்வம் என்ன தோறும் என் நுளத்தே இணிக்கின்ற தெய்வம் தேகாதி உலக மேலாம் செய்ய பணித்த தெய்வம் சிற்றபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம் மணி விளக்காய் துலங்குகின்ற தெய்வம் துரிய தெய்வம் அரிய தெய்வம் பெரிய பெரும் தெய்வம் மாண்டாரை எழுப்புகின்ற மருந்தான தெய்வம் மாணிக்கவல்லிவோர் வலத்தில் வைத்த தெய்வம் ஆண்ட தெய்வம் அருட்சோதி தெய்வம் ஆகம வேதாதிலா அறிவறிதாம் தெய்வம் தீண்டாத வெளியில் வள்ளற் தீண்டாத தெய்வம் சிற்றபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம் தாம் தவம் ஜெயினும் எய்தறிதாம் தெய்வம் என கெளிதிற்கிடைத்தென் மனம் இடங்கொண்ட தெய்வம் அவ்வகை தாம் தெய்வம் அதற்கப்பாலாம் தெய்வம் அப்பாலும் பெருவெளிக்கே அப்பாலாம் தெய்வம் வ்வகத்தே ஒளியாகி ஓங்குகின்ற தெய்வம் ஒன்றான தெய்வம் மீக நன்றான தெய்வம் செவ்வகை தன்றறிஞரெல்லாம் சேர்ப்பெறிய தெய்வம் சிச்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம் சத்தியமாம் தனி தெய்வம் தடையறியா தெய்வம் சக்திகள் எல்லாம் விளங்க தானோங்கும் தெய்வம் நித்திய தன்மயமாகி நின்ற தெய்வம் எல்லா நிலைகளும் தன் அருள் வழியில் நிலைக்க வைத்த தெய்வம் பத்தி வலைப்படுகின்ற தெய்வம் எனக்கெல்லா தழியாத பதத்தில் வைத்த தெய்வம் சித்தியெல்லாம் தரும் தெய்வம் சித்தாந்த தெய்வம் சிற்றபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம் ஆண்டவர் சோதிக்கின்றார் என்பது பிணி மூப்பு